ஓம் விக்னேஸ்வராய நமக. குலதெய்வமான ஸ்ரீ பொன்னம்பல சுவாமி, ஸ்ரீ பொன்முத்து கருப்பண சுவாமி, அங்காள பரமேஸ்வரி, பாப்பாத்தி அம்மன் துணையுடன் இந்த நாள் இனிய நாளாக அமைய அனைவரின் அவரவர் குலதெய்வம் காத்து அருள் பாலித்து பிரம்மாண்ட வெற்றியை கொடுக்க வணங்குகின்றேன். இன்று பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் காணும் அனைத்து சொந்தங்களுக்கும் என்னுடைய நல்வாழ்த்துக்கள். குரோதி வருடம் மாசி மாதம் 23ஆம் தேதி வெள்ளிக்கிழமையான இன்று மார்ச் 7, 2025 பஞ்சாங்கத்தின்படி திதி 9:18 காலை வரை அஷ்டமி, பின்னர் நவமி. நட்சத்திரம் மிருகசீரிடம் 11:32 இரவு வரை, பிறகு திருவாதிரை நட்சத்திரம். யோகம் பிருத்தி 6:14 இரவு வரை, அதன்பின் ஆயுஷ்மான். கரணம் பவம் 9:19 காலை வரை, பிறகு பாலவம் 8:44 இரவு வரை, பிறகு கௌளவம். இன்று சூலம் மேற்கு, பரிகாரம் வெள்ளம், சமநோக்கு நாள் வளர்பிறை. நல்ல நேரம் காலை 9 மணிலேருந்து 10 மணி வரை, மாலை 4:30 மணிலேருந்து 5:30 மணி வரை. கௌரி நல்ல நேரம் 12:30 மணிலேருந்து 1:30 மணி வரை, மாலை 6:30 மணிலேருந்து 7:30 மணி வரை. ராகு காலம் 10:30 மணிலேருந்து 12 மணி வரை, குளிகை 7:30 மணிலேருந்து 9 மணி வரை, யமகண்டம் 3 மணிலேருந்து 4:30 மணி வரை, கரணம் 1:30 மணிலேருந்து 3 மணி வரை. சூரிய உதயம் 6:26க்கு. இன்னைக்கு சந்திராஷ்டமம் விசாக நட்சத்திரம். இன்னைக்கு வளர்ப்பிறை அஷ்டமினால மிருகசீரிச நட்சத்திரம். 8:54க்கு அப்புறம் சித்த யோகமும் செயல்படும். காரமடை காங்கேயம் ஸ்ரீ முருகப்பெருமான் தெய்வானையுடன் திருமண காட்சி கொடுக்கக்கூடியதாக, காரமடை ஸ்ரீ அரங்கநாதர் சிம்ம வாகனத்தில் பவனி வரக்கூடியதாகவும், நத்தம் ஸ்ரீ மாரியம்மன் பால் காவடி உற்சவம் இன்னைக்கு நடக்குது. அதே மாதிரி ஒரு சில பேருக்கு டிரான்ஸ்ஃபரேஷன், ஜாப் டிரான்ஸ்ஃபர் கிடைக்கணும் அப்படின்னா அதற்கும் ஆலயம் இருக்கிறது. அது வந்து அணைப்பட்டி வீர ஆஞ்சநேயர் கோயில். இங்கே வழிபட்டால் பணியிடை மாற்றம் அருளக்கூடிய ஒரு திருத்தலம். டிரான்ஸ்ஃபரேஷன் கேட்குறாங்க கவர்மெண்ட் ஆஃபீஸர்ஸ், இதெல்லாம் வந்து நீங்கள் இந்த ஆலயத்துக்கு செல்லலாம். ரொம்ப மிகப்பெரிய நன்மைகள் ஏற்படக்கூடியதாக இருக்கும். இன்றைக்கி வளர்ப்பிறை சஷ்டி அப்படிங்கிறதுனால கன்னிமார் தெய்வங்களை கௌமாரி, வராகி அப்படின்னு இந்த 7 கன்னிமார் தெய்வங்களை இன்றைக்கி வேண்டலாம். நம்பர் 7ல் இருக்குது. கண்டிப்பாக இன்றைக்கு கன்னிமார் தெய்வங்களான வராகி, கௌமாரி இப்படி எல்லாம் அந்த 7 தெய்வங்களையும் கன்னி தெய்வங்களையும் நீங்கள் வேண்டி வருவது, வளர்ப்பிறை அஷ்டமி அதுமா வேண்டி வருவது மிகப்பெரிய பகைவர்கிட்ட இருந்து உங்களுக்கு பாதுகாப்பு கொடுக்கறதாகவும், பில்லி சூரிய ஏவல் அப்படிங்கிறதெல்லாம் நிவர்த்தி பெறக்கூடியதாகவும் இந்த வளர்ப்பிறை அஷ்டமி செயல்படும்.
இன்றைக்கு உக்கர தெய்வங்களை வழிபடுறதுனால மிகப்பெரிய வெற்றி அப்படிங்கிறது காத்து கொண்டிருக்கிறது அப்படின்னு சொல்லலாம். இன்னைக்கு கிரக நிலவரங்கள் அப்படின்னு சொல்லும் போது ரிஷபத்தில் குரு, மிதுனத்தில் செவ்வாய், கன்னியில் கேது, கும்பத்தில் சூரியன் சனி, மீனத்தில் ராகு புதன் சுக்கிரன். இதெல்லாம் இன்னைக்கு கிரக நிலவரங்கள். இந்த கிரக நிலவரங்களில் இந்த ராசிப்படி ஒவ்வொரு ராசிக்கும் என்ன மாதிரியான பலன் இருக்குது அப்படின்னு பார்க்கலாம். சந்திரனுடைய அடிப்படையில் யார் யாருக்கு எப்படிப்பட்ட பலன்கள் ஏற்படும். மேஷ ராசிக்காரங்க நன்மைகள் அதிக அளவில் ஏற்படக்கூடிய ஒரு நல்ல நாள். ஆரோக்கியம் இதுவரைக்கும் பிரச்சனைகளாக இருக்குதுன்னா கொஞ்சம் படிப்படியாக சரியாகும். இந்த காலகட்டத்தில் நீங்கள் சரியான உணவு முறைகளையும் உடற்பயிற்சியும் செய்து வர நல்ல மாற்றங்கள் இருக்கும். அதே மாதிரி உத்தியோகத்தில் ஐடி செக்டாரில் இருக்கிறாங்க அப்படின்னா ஒரு சில தொந்தரவுகள் ஏற்படும். ஒரு சில பேரால் கொஞ்சமான சங்கடங்கள் ஏற்படும். இறுதியில் நன்மைகளை அது கொடுக்கும். அது மாதிரி காதல் விவகாரங்களில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். கல்யாணம் போன்ற விஷயங்கள் சுபகாரியங்கள் தாராளமாக நடத்தலாம். அதாவது திருமணம் மற்றும் வீடு மனை யோகம் அப்படிங்கிறதெல்லாம் இந்த காலகட்டத்தில் நீங்கள் முயற்சி பண்ணிங்கன்னா கண்டிப்பாக நல்லது நடக்கும். மேஷ ராசிக்காரங்க பொதுவாகவே இந்த லோன் அப்படிங்கிற விஷயம்லாம் வந்து வட்டிக்கு அதிகமான லோன் கொடுக்கறதுக்கு ஒவ்வொரு பேங்க்கை அப்ரிஷியேட் பண்ணுவாங்க. கிரெடிட் கார்டை வந்து தவிர்க்கிறதும், சில அதிகமான இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் அப்படிங்கிறதுலையும் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். உங்களோட ஆரோக்கிய சீர்கேடு அப்படிங்கிறது நடக்கக்கூடியதாக இருக்கிறதுனால கொஞ்சம் உங்களுடைய வாழ்க்கை முறை அப்படிங்கிறது, ஒரு லைஃப் ஸ்டைல் அப்படிங்கிறது தினமும் ஜாகிங், வாக்கிங், எக்ஸசைஸ், அப்புறம் அந்த மாதிரி டயட் ஃபுட்ஸ், அந்த மாதிரி விஷயங்கள்லாம் நீங்கள் ஃபாலோ பண்ணிட்டு வந்தீங்கன்னா இனிமேல் அந்த 7.5 வருடங்கள் வருகின்ற காலங்களில் ரொம்ப கவனமாக இருக்கலாம். இங்கே வழிபட வேண்டிய இன்றைக்கி தெய்வம் அப்படின்னு சொல்லும் போது பெருமாளை வேண்டுங்க. இன்றைக்கி ரொம்ப நல்லது. பெருமாளை மகாலட்சுமி தாயாருடனும் வழிபடலாம், ஸ்ரீ முருகப்பெருமானையும் வழிபடலாம். இன்றைக்கி ரொம்ப நல்ல பலன்களை உங்களுக்கு ஏற்படுத்தும். ரிஷப ராசிக்கு செலவுகள் அதிகரிக்கும். உங்களுக்கு இன்றைக்கி ஆடம்பர செலவுகள் அதிகரிக்கும். அதை சுப செலவாக நீங்கள் மாற்றிக்கோங்க, அது புத்திசாலித்தனம். அதே மாதிரி நிறைய விரயங்களை வண்டி வாகனங்கள் சர்வீஸ் கூடுவாங்க சில பேர். இந்த பழைய வண்டிகளை பண்ணுறது, ஹோமை ரெனோவேட் பண்ணுறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இன்றைக்கி பண்ணுவீங்க. உத்தியோகத்தில் நீங்கள் ரொம்ப நிம்மதியான நிலைமை அப்படிங்கிறது ஒன்று இருக்கும். அதாவது உங்களுடைய செய்கிற விஷயங்கள், தொழிலோ உத்தியோகமோ நல்ல லாபத்தை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். மிகப்பெரிய வளர்ச்சி அப்படிங்கிறது ஏற்படும். சந்தோஷம் அடைவீர்கள். யோக காரகன் அப்படிங்கிறக்கூடிய சுக்கிர பகவான் உங்களுடைய ராசி அதிபதி அப்படிங்கிறதுனால நீங்கள் இந்த வெள்ளிக்கிழமை தோறும் சுக்கிர ஹோரையில் மகாலட்சுமி வழிபாடு பண்ணுறது ரொம்ப நல்லது. பெரும்பாலும் நீங்கள் வழிபடலாம். அதே மாதிரி இன்றைக்கி ரிஷபராசிக்காரங்களுக்கு சுப செலவுகளாக ஆக்கக்கூடிய ஒவ்வொரு விஷயத்தையும் நீங்கள் பண்ணிக்கலாம். அதாவது வீடு கட்டுறது, ரெனோவேட் பண்ணுறதும் பண்ணிக்கலாம். வீடு மனை வாங்கிறது, கட்டுறது அப்படிங்கிறது பண்ணிக்கலாம். புதுசாக ஒரு இன்சூரன்ஸ் அப்படிங்கிறத நீங்கள் எடுக்கலாம். அதே மாதிரி உங்களோட வாழ்க்கையில் இப்போது நிறைய லாபங்களை கொடுக்கக்கூடியதாக இனி வரும் காலங்களில் இருக்கும். அதனால் இப்போவே ப்ரிப்பேர்ட் ஆகிக்குங்க. இந்த 2.5 வருஷம் லாப சனி உங்களுக்கு ஒரு மிகப்பெரிய ஹைட்டை கொடுக்கும். அதை வச்சு தான் நீங்கள் அடுத்து வருகின்ற 7.5 சனியை ஃபேஸ் பண்ண முடியும். இந்த 11ஆம் இடத்து சனி உங்களுக்கு மிகப்பெரிய மாற்றங்களை ஏற்றங்களை கண்டிப்பாக கொடுக்கும். உங்கள் லாபத்தை நீங்கள் நினச்சி பார்க்க முடியாத அளவுக்கு இருக்கும். லோன் கீன் இருந்தால் இதெல்லாம் கட்டி முடிப்பீங்க. நிறையா மேக்ஸிமம் ஸ்மூத்தாக ப்ராசஸ் போகும். இப்போ எக்ஸ்பீரியன்ஸ் படி பார்த்தீங்கன்னா ரிஷபராசிக்காரங்களுக்கு வழிபாடாக இந்த மகாலட்சுமி ஸ்தோத்திரம் சொல்லி கண்டிப்பாக கனக ஸ்தோத்திரம் சொல்லி வழிபடுங்க. நல்ல மாற்றங்கள் இருக்கும். மிதுன ராசிக்காரங்க லாபம் அதிகரிக்கும். உத்தியோகத்தில் தொழிலில் நல்ல ஒரு லாபத்தை கொடுக்கும். நீங்கள் நினச்சி பார்க்க முடியாத ஒரு ப்ரொமோஷன்ஸ், இன்சென்டிவ்ஸ், இன்க்ரிமெண்ட்ஸ் அப்படிங்கிறதெல்லாம் கொடுக்கும். நிறைய பேருக்கு அரசாங்க பணி அப்படிங்கிறது கிடைக்கும். அரசாங்க பணியை நீங்கள் உயர் பதவியில் இருக்கக்கூடியவங்களாக இனிமே காலங்கள் மாற்றும். குரு வரப்போகிறாரு ஜென்மத்துக்கு அப்படிங்கிறதுனால கலங்க வேண்டாம். குரு ஸ்தலங்களுக்கு சென்று வியாழக்கிழமையில் வழிபடணும். குழப்பங்கள்னால ஒரு சில தீர்வு காண முடியாத குழப்பங்களாகவே இருக்கும். அதெல்லாம் புறம் தள்ளிவிட்டு அன்றாட செய்யக்கூடிய வேலைகளை செய்யணும். நகை, ஆடை, ஆபரணங்கள் அதெல்லாம் சேரக்கூடியதாக இருக்கும். நிறைய பேருக்கு இந்த ஜென்ம குருனால தான் பிரச்சனை, வனவாசம் அப்படிங்கிற மாதிரி. உங்களுடைய வார்த்தைகளாலேயே அது செயல்படுத்த வச்சுருவீங்க. அதெல்லாம் யோசித்து முடிவெடுக்கணும். அனலைஸ் பண்ணி சிஸ்டமேட்டிக்காக ஆர்கனைஸ் பண்ணி பண்ணணும். மிகப்பெரிய பிளானை வந்து வச்சுக்கணும். அப்போ தான் வந்து இந்த மிதுன ராசிக்காரங்க தப்பிப்பாங்க. மிதுனத்துக்கு பெருமாள் வழிபாடு இன்றைக்கி மிகப்பெரிய வெற்றியை கொடுக்கும். பெருமாளை எப்படி வழிபடணும்? துளசி மாலை அணிவிக்கலாம். அதுவே நல்ல பாற்றங்கள் இருக்கும். புளியோதரை கொடுக்கலாம். வர பக்தர்களுக்கு ரொம்ப நல்லதை கொடுக்கும்.
கடகராசிக்காரங்க போட்டி பொறாமல் அதிகரிக்கும். உங்கள் மேலே அதிகமான திருஷ்டி இருக்கும். நிறைய பேர்த்துக்கு உங்களுடைய நற்பணிகளை செய்யக்கூடிய விஷயங்களில் ஒரு ஃபாலோவர்ஸ் அதிகமாக ஆவாங்க. நிறைய பேர்த்துக்கு இப்போ வந்து கஷ்ட சூழ்நிலைகள் இருந்தாலும் அது மீண்டும் சாதனையாளர்களாக ஆகக்கூடிய நிலையும் வரும். ஒரு முக்கிய முடிவு எடுப்பீங்க இந்த 22, 23 நாளில். வேணான்னா வேணாம், வேணும்னா வேணும் அப்படிங்கிறது இருக்கும். சில பேர் உறவினர்களால் அவமானப்படக்கூடிய சூழ்நிலை அப்படிங்கிறதெல்லாம் ஏற்படும் கடகராசிக்கு. இதனால் வார்த்தைகளில் கவனமாக இருங்க. ஆனால் முடிவெடுத்தால் மாற்றிக்க மாட்டீங்க. கடகராசிக்காரங்க ரொம்ப நல்ல பலன்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக நீர்நிலை, குளம், கோத்திரம், அந்த மாதிரி கோயில் குளம், அந்த குளம் இருக்கக்கூடிய கோயில்களுக்கு சென்று வழிபடுறது அப்படிங்கிறது ரொம்ப நன்மைகளை ஏற்படுத்தும். மிகப்பெரிய வெற்றி அப்படிங்கிறது உங்களுக்கு வசமாகும். சிம்ம ராசிக்காரங்க வேகம் இருக்கிற அளவுக்கு விவேகம் அப்படிங்கிறது இந்த அன்னைக்கு வேணும். நிறைய பிரச்சனைகள் யோசித்து இன்றைக்கி செயல்படுவீங்க. அனைத்து விஷயங்களும் உங்களுடைய அறிவுக்கு வந்துட்டு தான் போகும். எல்லாமே சஜஷன்ஸ் கொடுப்பாங்க. ஆனால் டிசிஷன் பாயிண்ட் அப்படிங்கிறது நீங்கள் தான் எடுக்கணும். ஃபினான்ஷியல் கிரைசிஸ் ஆகக்கூடிய விஷயங்கள் அமையும். அஷ்டம சனியை நோக்கி போகிறதுனால அசிங்க அவமானம் ஏற்படக்கூடியதாகவும் உங்களை எல்லாம் ஃபோக்கஸ் பண்ணுவாங்க. இனிமேட்டு தான் ஃபோக்கஸ் பண்ணுவாங்கன்னா நீங்கள் என்ன நிலையில் இருக்கிறீங்க அப்படிங்கிறது மற்றவங்க இந்த உலகம் பார்க்கும். அப்போது நம்ம என்ன பண்ணணும்னா ஒரு தெளிவு உண்டாகிறதுக்கு தினமும் விநாயகரை வழிபடணும் அஷ்டம சனி காலங்களில். அப்போது நம்மளுக்கு நிவர்த்தி பெறும். யார்ட்டையும் பணம் அதிகமாக கொடுத்து ஏமாற வேண்டாம். கேரண்டி கையெழுத்து போடுறது, நம்பி கொடுத்தேன் அப்படிங்கிறது அதெல்லாம் அறவே நிறுத்திக்கணும். சிம்ம ராசிக்காரங்களுக்கு சனி கடுமையான பகை கிரகம் அப்படிங்கும்போது ரொம்ப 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 ஜாக்கிரதையாக இருக்கணும். ஏகப்பட்ட விஷயம் உங்களுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய ஒரு மாற்றங்களை இனிமேல் கொடுக்க போகுது. சிம்ம ராசிக்காரங்க ரொம்ப எச்சரிக்கையாக இருக்கணும், கவனமாக இருக்கணும். விநாயகரை வழிபடும் போது அஷ்டம சனினால் வருகின்ற மிகப்பெரிய தாக்குதல்லேருந்து நீங்கள் சரிசமமாக உங்களுடைய விஷயங்களை நீங்கள் பார்த்துக்கிறது ரொம்ப நல்லது.
நிறைய ஹார்ட் ஒர்க் போடுங்க. அதே சமயத்தில் நல்ல விஷயங்களும் செய்யுங்க. தானங்கள் பண்ணுங்கள், தர்மங்கள் பண்ணுங்கள். அதுவே உங்களுடைய கர்மாக்களை குறைத்து நற்பலன்களை ஏற்படுத்தும். கன்னி ராசிக்காரங்க தங்கு தடை அதிகமாக வரும். நிறைய பிரச்சனையிலேருந்து வெளிவருவீங்க. நாட்கள் கடக்க கடக்க ஒரு சில பிரச்சனைகள் வந்து உங்கள் கணவன் மனைவிக்கிடையே இருக்கும். அந்யோன்யம் குறையும். காதலர்களுக்கு வாழ்க்கையில் பிரச்சனைகள் அதிகரிக்கும். நம்மளுடைய ஒரே ஒரு கான்செப்ட் என்னென்னா, லீகலைஸாக ரெகுலராக லீகலைஸாக போகணும். இல்லீகலைஸ் போனோம் அப்படின்னா நல்லா மாட்டிப்பீங்க. ஏழாம் இடத்து சனி வந்துட்டாலே வரப்போகுது அப்படிங்கிறதுனாலே கணவன் மனைவிக்குடைய அண்டர்ஸ்டாண்டிங் அப்படிங்கிறது தான் முதல்ல கை வைக்கும். காதலர்கிட்ட பிரச்சனை ஒன்று பிரேக்கப் வரைக்கும் போகும். அப்போ நம்ம எந்த இடத்துல கவனமாக இருக்கணும்னு தெரிஞ்சுக்கணும். ஏதாவது பேசுனா கண்டுக்கக்கூடாது, வார்த்தைகளை பயன்படுத்தக்கூடாது, ஆர்கியூமெண்ட்ஸ்க்கு போகக்கூடாது. ஹார்ட் ஆர்கியூமெண்ட்ஸ்க்கு போனாலே பிரச்சனை அதிகமாகிடும். அதே மாதிரி வீடு மனை யோகம் அப்படிங்கிறதெல்லாம் நல்லாயிருக்கும். ஏழாம் இடத்து சனி வரும்போது நண்பர்கள்கிட்ட கொஞ்சம் கவனமாக இருக்கும். நண்பர்கள் வழியில் நிறைய செயல்பாடுகள் தவறாக புரிந்து கொள்ளப்படும், தவறாக செய்வார்கள். அதெல்லாம் உங்களுக்கு பிரச்சனையை கொடுத்துரும். அப்போ கன்னிராசிக்காரங்க இந்த விஷயத்தில் அழகு. ஏன்னா உங்களுக்கு தலை மேலே கேது இருக்கிறார், அது ஒரு பக்கம் டார்ச்சர். நீங்கள் ஏதோ நல்ல விஷயம் பண்ண போனாலும் அது கெடுதலாக தான் முடியுது அப்படின்னு நிறைய பேர் உணர்ந்திருப்பீங்க. இப்போ 28ஆம் தேதிக்கு மேலே 6 கிரக சேர்க்கையும் நடக்கப்படுது. அது உங்களை பார்க்குது, கன்னியை பார்க்குது, கேதுவை பார்க்குது. அப்படிங்கும்போது ரொம்ப மனக்குழப்பங்கள் இருக்கும் 90 நாளைக்கு. அதனால் எந்த முடிவும் இந்த 90 நாளைக்கு எடுக்காதீங்க. 28ஆம் தேதியிலேருந்து இப்போ 7ஆம் தேதியிலேருந்து ஒரு ப்ராக்டிஸ் பண்ணிக்கோங்க. தேவையில்லாத பேசுகிறது, தேவையில்லாத விஷயங்களுக்கு வர்றது, அது பஞ்சாயத்துக்கு போகிறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் கன்னிராசிக்காரங்க தவிர்க்கிறது ரொம்ப நல்லது. தடை தாமதங்கள் விலக விநாயகர் வழிபாடு உசிதமான ஒரு பலன்கள் ஏற்படும். துலாம் ராசிக்காரங்க அமைதியாக உங்கள் நாளை கடத்தணும். இன்னைக்கு கண்டிப்பாக விசாக நட்சத்திரத்துக்காரங்க கண்டிப்பாக ரொம்ப கவனமாக இருக்கக்கூடிய காலகட்டமாக இந்த காலகட்டம் இருக்குது. அதனால் யோசிக்காமல் எந்த விஷயத்தையும் பண்ணாதீங்க.
ஆனால் சந்திராஷ்டமம் இருக்குது, துலாம் விசாகத்திலும் இருக்குது, விருச்சிக விசாகத்துக்கும் இருக்குது. கொஞ்சம் கொஞ்சமாக தான் நகரும். இந்த சந்திராஷ்டம நாள் அப்படிங்கும்போது வெல்லத்தை உண்பதினால் சந்திராஷ்டமத்தோடைய வீரியம் குறையும். புது முயற்சிகள், புது முடிவுகளை எடுக்கக்கூடாது. அதற்கு பதிலாக அன்றாட செய்யக்கூடிய வேலைகளை செய்யலாம். அது உங்களுக்கு பெரிய மாற்றத்தை கொடுக்கும். நல்ல விஷயம். ஏகப்பட்ட பண வரவுகள் இருந்தாலும் தடை தாமதங்கள்னால் ஒரு சில தொந்தரவு இருக்கும். விநாயகர் வழிபாடு வெற்றிகளை கொடுக்கும். கடன் பிரச்சனையிலேருந்து தீர்வு வரணும் அப்படின்னா நிறைய விஷயம் நீங்கள் குலதெய்வ வழிபாடு பண்ணுறது ரொம்ப நல்லது. அமைதியாக இன்றைக்கி நாட்களை நகரணும், எச்சரிக்கையாக நகர்ந்துக்கணும். இதுதான் நல்ல புத்திசாலித்தனம். துலாம் ராசிக்காரங்களுக்கு ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சியான ஒரு தருணம் அப்படிங்கிறது மாலைக்கு அப்புறம் நடக்கும். இரவு நேர பயணங்களை தவிர்க்கிறது ரொம்ப நல்லது. உத்தியோகத்தில் நல்ல பேர் வாங்கக்கூடியதாகவும் நல்ல விஷயங்கள் இருக்கக்கூடியதாகவும் இருக்கும். உங்கள் ப்ராஜெக்ட் நல்லா சக்ஸஸ்ஃபுல்லாக வந்துக்கிட்டும். துலாம் ராசிக்காரங்களுக்கு விநாயகரையும் மகாலட்சுமி வழிபாடு வெற்றிகளை அதிகப்படுத்தும். விருச்சிக ராசிக்காரங்க நீங்களும் என்ன பண்ணணும்னா எச்சரிக்கை, நிதானம், அமைதி, பொறுமை அப்படிங்கிறதெல்லாம் எடுத்துக்கணும். அப்போ தான் இந்த நாளை கடந்து போக முடியும், வெற்றியாளர்களாக திகழ முடியும். சைலண்ட்டாக வாட்ச் பண்ணுங்கள், என்ன பண்ணுறாங்க ஏது பண்ணுறாங்கன்னு எல்லாத்தையும் சைலண்ட்டாக வாட்ச் பண்ணுங்கள். எந்த ஒரு வார்த்தையும் வேர்ட்ஸும் யூஸ் பண்ணாதீங்க. சில நேரத்தில் அந்த விசாக நட்சத்திரத்தில் அது விருச்சிகத்தில் உடைப்பட்ட நட்சத்திரமாக இருக்கிறதுனால துலாமுக்கும் விருச்சிகத்துக்கும் காமனாக விசாகம் வரும். இந்த நட்சத்திரத்துக்காரங்க பொதுவாகவே சந்திராஷ்டமம்னா ரொம்ப கவனமாக இருக்கணும். வேகம் இருக்கிற அளவுக்கு பிரச்சனைகள் அதிகரிக்கும். அதனால் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். நீங்கள் இந்த வண்டி வாகனம்லாம் அந்த ஸ்பீடாக போகிறதெல்லாம் நிறுத்திக்கணும். புதுசாக வண்டி வாங்குற, ஸ்போர்ட்ஸ் பைக் வாங்குறேன் அதெல்லாம் வேண்டாம். விருச்சிக ராசிக்காரங்களுக்கு ஏகப்பட்ட நல்ல விஷயங்கள் நடக்கணும் அப்படின்னா, யோக பலன் நடக்கணும் அப்படின்னா திசாபூத்திகள் நல்லா இருந்துச்சுன்னா போதும். அது மாதிரி இடமாற்றம் அமையும். சில பேர்த்துக்கு வெளிநாடு செல்லக்கூடியது அமையும். இந்த வெளிநாடு செல்லக்கூடியது தான் ரொம்ப முக்கியமானது. நிறைய விஷயங்கள் இருக்குது. இப்போ தான் அதுக்கான பிராப்தம் அமையும். ஒரு 2 நாள் கழித்து கூட நீங்கள் யோசிக்கலாம். அதே மாதிரி இந்த சந்திராஷ்டம நாள் வேணாங்கிறதுனால ஃபாரின் போய் செட்டில் ஆகி சிட்டிசன்ஷிப் வாங்கக்கூடிய நிலையும் வரும். ரொம்ப யோகத்தை அனுபவிக்க போகிறீர்கள் விருச்சிக ராசிக்காரங்களுக்கு. நல்ல மாற்றங்களும் ஏற்றங்களும் கண்டிப்பாக உருவாகும். அதாவது விருச்சிகத்துக்கு வந்து முருகப்பெருமானை வேண்டுறதும் மகாலட்சுமி தாயாரை வேண்டுறதும் ரொம்ப நல்லது. தனுசு ராசிக்காரங்க அன்பு அப்படிங்கிறது ஒன்று கொடுத்துட்டா போதும், இவங்க வந்து மாறிடுவாங்க. நிறைய காசு பணத்தோட குடும்ப வாழ்க்கையை ரொம்ப இம்பார்ட்டண்ட்டாக பார்ப்பாங்க.
சில பேர் ஆர்கியூமெண்ட்டில் உங்களை ரொம்ப மனசங்கடத்தை கொடுப்பாங்க. அதெல்லாம் இப்போ சரியாகும். குடும்பத்தில் நிறைய நிறைவான ஒரு மகிழ்ச்சியான தருணம் அப்படிங்கிறது ஏற்படும். தந்தை வலை உறவுகளில் ஒரு சில பிணக்கங்கள் ஏற்படும். சூரிய வழிபாடு பண்ணிக்கோங்க. அதே மாதிரி மாமன் உறவுகளில் ஒரு சில தொந்தரவுகள் ஏற்படும். அதே மாதிரி உங்களோட விஷயங்கள் எல்லாமே வெளியில் சில இதெல்லாம் சொல்லாமல் ரகசியம் காக்கிறது ரொம்ப நல்லது. நல்ல விஷயங்களை பண்ணணும் அப்படின்னா சில விஷயங்கள்லாம் வெளியில் சொல்லாமல் இருக்கிறதும் பெட்ரு. அப்புறம் இந்த இம்போர்ட் எக்ஸ்போர்ட் துறையில் மிகப்பெரிய வளர்ச்சி. அதே மாதிரி உங்களுடைய எஜுகேஷன் ஃபீல்டில் இருந்தீங்க அப்படின்னா இன்ஸ்டிடியூஷன் அந்த மாதிரி நடத்துறது இதெல்லாம் பண்ணிங்கன்னா மிகப்பெரிய வெற்றி அப்படிங்கிறது சாத்தியமாகும். தனசு வந்து குரு வீடு. நீங்கள் என்ன சொன்னீங்கனாலும் மற்றவங்க கேட்கக்கூடிய பிராப்தம் அப்படிங்கிறது தனசுக்கும் மீனத்துக்கும் இயற்கையாகவே இருக்குது. கைட் பண்ணுவாங்க ப்ராப்பராக. குரு ராசி அதிபதியாக கொண்டவர்கள் கண்டிப்பாக ப்ராப்பராக கைட் பண்ணக்கூடியவங்க. நல்ல விஷயங்களை உங்களுக்கு சொல்லி கொடுப்பாங்க, அதை நீங்கள் கேட்டுக்கணும். தனுசு ராசிக்காரங்க பொதுவாகவே இவங்க எல்லாத்தையும் ஏற்றம் கொண்டு போய் இவங்க அதே நிலையில் இருக்கிறது கொஞ்சம் வருத்தம் அளிக்கிறதா இருக்கும். தனுசு வந்து இந்த நாளில் அன்புக்கும் அதிகமாக கொடுத்து அறிவும் செயல்படுத்தி மிகப்பெரிய வெற்றியாளர்களாக இன்னைக்கு இருப்பாங்க. வெள்ளிக்கிழமைகளில் பக்கத்தில் இருக்கக்கூடிய சிவ வழிபாடு அப்படிங்கிறது ரொம்ப வெற்றிகளை அதிகப்படுத்தும். மகர ராசிக்காரங்க மகிழ்ச்சியில் இன்னைக்கு திளைப்பீங்க. முக்கியமான முடிவுகளை உங்களுக்கு ஃபேவரான நியூஸ், குட் நியூஸ் எல்லாமே இன்றைக்கி வரும். நீங்கள் என்ன நினச்சிங்களோ அது ஃபேவராக நடக்கும். இனிமேல் மகர ராசிக்காரங்களுக்கு ஏற்றம் மிகுந்த நாளாக இருக்கும். ஏழரை சனி ஒன்று 21 நாள் தான் இருக்குது. அந்த 21 நாள் உங்களுக்கு ஏதாவது ஒரு பாடத்தை கொடுத்து விட்டே செல்வார். அப்படிங்கும்போது இன்றைக்கி எப்படி இருக்கும், அதுக்கு அச்சாணியாக இருக்கும். மகிழ்ச்சி அதிகரிக்கும். உங்கள் குடும்பத்தில் செல்வாக்கு நிலை அதிகரிக்கும். உங்கள் வாக்கு பலிக்கும். நிறைய மாற்றங்களை கொடுப்பீங்க, வெற்றிகளை கொடுக்கும். செய்தொழில், விவசாயம் இதெல்லாம் வந்து நல்ல மகசூல் கிடைக்கும். செய்தொழிலில் நல்ல லாபம் இருக்கும். அதே மாதிரி நீங்கள் எது எதெல்லாம் அன்ஃபேவரபுளாக நினச்சிங்களோ இப்போ ஃபேவர் ஆகும். உற்றார் உறவினர்கள் உங்களை மதிக்கக்கூடிய சூழ்நிலைகள் அப்படிங்கிறது ஏற்படுத்தும். மகர ராசிக்காரங்களுக்கு வெயிட் பண்ணி நிறைய விஷயங்கள் பண்ணலாம். கொஞ்சம் கொஞ்சமாக உங்கள் இயல்பான நிலை அப்படிங்கிறது மாறும். நிறைய நல்ல விஷயங்கள்லாம் பண்ணக்கூடிய யோகா பிராப்தம் அப்படிங்கிறது ஏற்படும். மகர ராசிக்காரங்களுக்கு தசாபுத்தி மட்டும் நல்லா இருந்துச்சுன்னா இப்போ யோகம் அதிகரிக்கும். சனி பீரியடில் விட்டுட்டு போகும்போது ஏதாவது ஒன்று நல்ல விஷயங்களை கொடுத்துட்டு போவார். தசாபுத்திகள் தவறாக இருந்தால் மட்டுமே ஏதாவது தவறான விஷயங்கள் நடக்கும். இது உங்கள் ஜனனகால ஜாதகத்தை நீங்கள் பார்க்கணும்.
மகர ராசிக்காரங்களுக்கு வழிபாடாக சிவ வழிபாடு பண்ணுறது இன்றைக்கி மிகப்பெரிய மாற்றங்களை கொடுக்கும். கும்பராசிக்காரங்க வெற்றி மீது வெற்றி கொடுக்கக்கூடிய ஒரு நல்ல நாள். யோக நிலைகள் அப்படிங்கிறதெல்லாம் செயல்படும். இன்றைக்கி ஏதாவது முடிவு பண்ணணும், முடிவு பண்ணிக்கலாம். கோர்ட்டு கேஸு வம்பு வழக்கு எல்லாம் இப்போ சாதகமாக உங்களுக்கு முடியும். எண்ணிய செயல்கள் எல்லாம் ஈடேறும். விருப்பங்கள் எல்லாம் நடக்கும். சுபகாரியங்கள் ஏற்படும். நிறைய பேர்த்துக்கு திருமணம் நடக்கும். திருமண யோசனையில் உள்ளவங்க நிறைய மாற்றங்களை கொடுப்பீங்க. ஏகப்பட்ட நல்ல விஷயங்கள் ஏற்படும். தனப்பிராப்தம் உண்டாகும். ஆரோக்கியத்தில் சில சில தொந்தரவுகள் ஏற்பட்டு பின் விலகும். கும்பராசிக்காரங்களுக்கு ஒரு சில சங்கடமான சூழ்நிலைகளை எதிர்கொள்ளது இந்த ஜென்ம சனி காத்திருக்கு. 22 நாளுக்குள்ளே மாறப்போகிறது பாத சனியாக. அப்போது வந்து நல்ல இயல்புகள் அப்படிங்கிறது கொடுக்கும். தசாபுத்தி மட்டும் நல்லா இருந்துச்சுன்னா மிகப்பெரிய யோக பலனை அந்த காலகட்டத்தில் கொடுத்தே ஆகும். கும்பராசிக்காரங்க கண்டிப்பாக கும்பாபிஷேகம் போன்ற விஷயங்களை கலந்துக்குங்க. அதுவே ஒரு அதிர்ஷ்டத்தை கொடுக்கும். பிரச்சனைகள்லேருந்து விலக்கி காட்டும். கும்பராசிக்காரங்களுக்கு வழிபாடாக இன்னைக்கு பெருமாளை வழிபடுறது ரொம்ப நல்லது. பெருமாளை துளசி அலங்கரித்து ஒரே ஒரு தாமரை பூ கொடுத்துட்டு வாங்க, நல்லது நடக்கும். மீன ராசிக்காரங்க இன்பம் அதிகமாகும். வெற்றிகள் உங்களுக்கு வசமாகும். சந்தோஷத்தில் திளைப்பீங்க. நிறைய நல்ல குட் நியூஸஸ்லாம் இன்றைக்கி வரும். ஏகப்பட்ட பிரச்சனையிலேருந்து மீண்டு வரும். சிக்கல்கள் எல்லாம் சீர நிறைய யூகங்களை படைப்பீர்கள். அதே மாதிரி உத்தியோகத்தில் ஐடி செக்டாரில் இருக்கிறவங்களாம் நல்ல ஃபேம் வரப்போகுது. மீடியா துறையில் இருக்கவங்களுக்கு நல்ல ஃபேம். மக்களுடைய தொடர்புடைய அனைத்து துறைகளிலுமே மிகப்பெரிய ஒரு வெற்றி. சர்வீஸ் ஓரியன்டில் உங்களுக்கு நல்ல பேர் கிடைக்கும். ஏழரை சனி இல்லை ஜென்ம சனியை நோக்கி செல்றதுனால சில இன்வெஸ்ட்மெண்ட்ஸு யாரை நம்பி கொடுக்குற பணங்கள் அப்படிங்கிறதுல கவனமாக இருக்கும். ஏதாவது சொல்லி ஏதாவது பறிக்கக்கூடிய விஷயங்கள்லாம் நடக்கும். அதனால் அந்த காசு விஷயத்தில் மன உளைச்சலாகாமல் கொண்டு போங்க. நிறைய பேர் இப்போ ஈ முக்கிற மாதிரி பழங்களை ஈ முக்கிற மாதிரி முப்பாங்க. அதெல்லாம் நீங்கள் போகவே போகாதீங்க. நிறைய விஷயங்கள் ப்ராப்பராக போயிட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், சனி பகவானை காப்பாற்றி விட்டுரு. இம்ப்ராப்பராக போகுது, இல்லீகலாக போகிறீங்கன்னா கண்டிப்பாக மாட்டிப்பீங்க. மீனராசிக்காரங்க ஏன் பயமுறுத்துறீங்க அப்படிலாம் பயம்லாம் முறுத்தலை, இருக்கிறத சொல்கிற எச்சரிக்கை உணர்வுடன் இருக்க வேண்டும். அது ரிலேஷன்ஷிப்பில் இருக்கட்டும், இன்கம்மில் இருக்கட்டும், இன்வெஸ்ட்மெண்ட்ஸில் இருக்கட்டும், எதில் வேணாலும் இருக்கட்டும். குலதெய்வ வழிபாடு மறக்காமல் கும்பிடணும். வருஷத்துக்கு 2 முறை போகலாம். ஆனால் மாதம் மாதம் போகிறது இன்னும் ரொம்ப நல்லது. வார வாரம் போனால் அதுக்கு மேலே நல்லது. அது நீங்கள் தான் கடவுளை நினைக்கிறதுக்கு டைம் ஒதுக்கணும். என்கிட்ட நீங்கள் jothidam பார்க்கணும் அப்படின்னா உங்களோட ஹாரோஸ்கோப் அனுப்பி நாங்கள் உங்களுக்கு என்ன திசாபுத்தி நடக்குது, அதனால் என்ன பலன் இருக்குது அப்படின்னு சின்ன வயசுலேருந்து பெரிய வயசு வரைக்கும், அதாவது உங்கள் ஏஜ் இருக்கிற வரைக்கும் நான் சொல்லுவேன். அது உங்களுக்கு ப்ரீ பிளான் பண்ணுறதுக்கு ரொம்ப இதாக இருக்கும். துல்லியமாக கணிச்சு கொடுத்துருவோம். அதன் மூலியமாக நீங்கள் ஒரு பிளான் பண்ணிக்கலாம். இப்படி தான் உங்கள் வாழ்க்கை முறை போகுதுன்னா அதுக்கு தகுந்த பிளான் பண்ணிக்கலாம், அதுக்கு தகுந்த வழிபாடு பண்ணிக்கலாம், அதுக்கு தகுந்த பரிகாரங்கள் பண்ணிக்கலாம். பரிகாரம்னோடனே ஏதாவது பண விஷயமா இருக்குமோ அப்படின்லாம் நினைக்கக்கூடாது. ஏன்னா என்ன பரிகாரங்கள் எந்த இடத்துல பண்ணணும் அப்படிங்கிறது ஒரு ப்ராப்பரான அஸ்ட்ராலஜர் கைட் பண்ணுறதை, நீங்கள் எக்ஸ்பர்ட்டை கைட் பண்ணுறதை எடுத்துக்கணும். அப்போ தான் நீங்கள் நல்ல ஒரு மேல்நிலை இருக்குது. நிறைய பேர்த்துக்கு ஒரு ஆசை இருக்கும், வீடு வாங்கணும், நகை வாங்கணும், அதே மாதிரி வண்டி வாங்கணும், வாகனம் வாங்கணும், ரெனோவேட் பண்ணணும். ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விதமான ட்ரீம் இருக்குது. அந்த ட்ரீம் எல்லாம் உங்களுக்கு நடக்க போதா, அது நடக்குமா, இதில் என்ன சூட்சமம் இருக்குது உங்கள் ஜாதகத்தில், அதை புரிஞ்சுக்கிட்டிங்கனாலே போதும், எல்லாமே செய்ய முடியும். அது எந்த காலகட்டத்தில் நீங்கள் முயற்சி பண்ணலாம் அப்படிங்கிறதெல்லாம் ரொம்ப விவரமாக சொல்லியிருக்கிறேன். அனைத்து ஐஸ்வர்யங்களும் சகல சௌபாக்கியங்களும் மன நிம்மதியும் ஆரோக்கியத்தை கொடுக்க வேண்டும் என்று என் பிரம்மன் மகேஸ்வரனை வேண்டி வணங்குகின்றேன். வாழ்க வளமுடன். திருச்சிற்றம்பலம்.